கவிஞர் வாலி இளையராஜாவை பலவிதமாக பாராட்டியிருக்கிறார். அதில் ஒரு பாராட்டு, வருஷம்16 படத்தில் வரும் கங்கைக்கரை மன்னனடி பாடல் தோடி ராகத்தில் போடப்பட்ட பாடல். இந்த தோடி ராகத்தில் பாடல் கம்போஸ் செய்வது மிக கடினமாம். சிறிய இடத்தில் ஏதாவது மாற்றம் செய்தாலும் பாடலின் மொத்தமும் ஆட்டம் கண்டுவிடுமாம். அப்படிப்பட்ட தோடி ராகத்தை சவாலாக எடுத்துக்கொண்டு சிற்சில மாற்றங்கள் செய்து இளையராஜா ஒரு பாடலை ஹிட்டாக்கினார். அந்த பாடல்தான் இப்படத்தில் இடம்பெற்ற gangai karai mannanadi என்ற பாடல். கவிஞர் வாலி எழுதிய இப்பாடல் படம் வந்த சமயத்தில் மிக பெரும் அளவில் ஹிட்டானது. இப்பாடலில் தோடி ராகத்தில் சின்ன மாற்றங்கள் செய்து இளையராஜா கம்போஸ் செய்ததால் கவிஞர் வாலி இளையராஜாவை தோடி ராகத்தை தோய்த்தெடுத்தவர் என குறிப்பிடுகிறார். கண்மணியே ராதையெனும் காதலியே நான் விரும்பும் பெண்மணியே ஆடை கட்டும் பைங்கிளியே, கண்ணன் வந்தான் பாட்டிசைக்க கவலைகளை விட்டுவிடு, கார்ச்சதங்கை சத்தமிட மேடையிலே வட்டமிடு. gangai karai mannanadi Kannan மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளம் கவர் கல்வனடி, நெஞ்சில் எழும் அலைகளிலே நீச்சல் இடும் இளைஞனடி, வஞ்சிக் கொடி மடியினிலே மஞ்சம் இடும் தலைவனடி, உள்ளத்தை எடுத்தேன் உன் கையில் கொடுத்தேன், வெள்ளத்தை பிரிந்த மீனை போல் துடித்தேன். gangai karai mannanadi Kannan மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளம் கவர் கல்வனடி என்ற இந்த பாடலை கேட்டு ரசிக்காதவர்கள் அந்த நேரத்தில் இல்லை எனலாம். வாலி எழுதிய தொகையராகவும் மிகவும் கடினமாக இருக்கும். தத்தும் சிறு தாமரை பாதங்கள் நடைதான் பயில, கத்தும் கடல் நீரலை போலிங்கு குழல்தான் நெளிய, இல்லை என யாவரும் கூறிடும் இடைதான் ஒடிய, இன்பம் என என் வெளி பார்த்தது இமைதான் விரிய, கார்ச்சதங்கை பாடுதடி நாள் வரத்தான் வாடுதடி, கார்ச்சதங்கை பாடுதடி நாள் வரத்தான் வாடுதடி. முன்னம் பல ஜென்மம் வழியே உண்டானது உன்னுறவே, இன்னும் என்னை தொட்டு தொடர்ந்தே பந்தாடுது உன் நினைவே, உயிர் வாழும் பெண்ணா வா வா கண்ணா. gangai karai mannanadi Kannan மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி உள்ளம் கவர் கல்வனடி. மறக்க முடியாத 80ஸ் கிட்ஸோட ஃபேவரைட் பாடல் இந்த பாடல்.